megatthathuthuvittu திசமாறி போகுமோன்னு தாகமுள்ள மச்சானே, தண்ணிய நான் தூது விட்டேன். தண்ணிக்கு இந்த கன்னி தந்தனுப்பு முத்தமெல்லாம் எண்ணிக்க குறையாம எப்ப வந்து தரப்போற, எப்ப வந்து தரப்போற. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ. ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானெத்தியிலே. malaiye malaiye ilamai முழுதும் நனையும் வரையில் வா, சாரல் விழும் நேரம் தேவமயக்கம். கூந்தல் மலரில் தேனை எடுக்க காத்து கிடந்தேன் கால்கள் கடுக்க இதயம் துடிக்க. malaiye malaiye ilamai முழுதும் நனையும் வரையில் வா, சாரல் விழும் நேரம் தேவமயக்கம். கூந்தல் மலரின் தேனை கொடுக்க காத்து கிடந்தேன் கால்கள் கடுக்க இதயம் துடிக்க. ஓலை ஒன்று நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. அடி கிராமத்து கிளியே ஏன் கிளியாத தாவணியே, குளிரெடுக்கும் சாரலுக்கு கொடை பிடிக்க வாமையிலே, குளிரெடுக்கும் சாரலுக்கு கொடை பிடிக்க வாமையிலே. கொடையும் இல்ல படையும் இல்ல கூதலுக்கு ஆதரவா, தாவணிய நீ புளிய தலதவட்ட நாவரவா. விரக வேதனையில் பருவமான ஒரு தாமரை, மன்மத தேசத்து மாதுளை. விரக வேதனையில் பருவமான ஒரு தாமரை, மன்மத தேசத்து மாதுளை. நாம் போகும் பாதை எங்கெங்கும் பயிராகும் காதல் தங்கம். நாம் போகும் பாதை எங்கெங்கும் பயிராகும் காதல் தங்கம். உயிருக்குள் எரிகின்ற நெருப்பு வந்து அணைப்பது இனி உந்தன் பொறுப்பு.
Malaiye malaiye ilamai முழுதும் நனையும் வரையில் வா, சாரல் விழும் நேரம் தேவமயக்கம். கூந்தல் மலரின் தேனை கொடுக்க காத்து கிடந்தேன் கால்கள் கடுக்க இதயம் துடிக்க. நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ புழிஞ்சா நீர் வடியும். நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ புழிஞ்சா நீர் வடியும். ஐத்த மக நான் புழிஞ்சா அத்தனையும் தேன் வடியும். ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் நெத்தியிலே. இந்த பூவில் வண்டு ஒதுங்கும் போது ஒரு சோதனை, பாபபா மார்கழி மாதத்து வேதனை. நனைந்த பூவில் வண்டு ஒதுங்கும் போது ஒரு சோதனை, லாலலா மார்கழி மாதத்து வேதனை. மடி மீது சாயும் இந்நேரம் மழைக்கால ஆசை தோன்றும். மடி மீது சாயும் இந்நேரம் மழைக்கால ஆசை தோன்றும். இடைவெளி குறைகின்ற நெருக்கம் இந்த இரவினில் இளமைக்கு பசிக்கும். Malaiye malaiye ilamai முழுதும் நனையும் வரையில் வா, சாரல் விழும் நேரம் தேவமயக்கம். கூந்தல் மலரின் தேனை எடுக்க காத்து கிடந்தேன் கால்கள் கடுக்க இதயம் துடிக்க.